குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. இப்போது நாம் பார்க்க இருப்பது ஜென்ம நட்சத்திரத்திற்கு ஏற்ற நன்மை தரும் நட்சத்திரங்கள் என்ன என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், பூரம், அஸ்தம், சுவாதி, பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். அடுத்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், உத்திரம், சித்திரை, விசாகம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் அனைத்து காரியங்களும் வெற்றியை தரும். அடுத்து கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மகம், ஹஸ்தம், சுவாதி, அனுஷம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, அஸ்வினி ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியமானாலும் வெற்றியை தரும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், சித்திரை, விசாகம், கேட்டை, அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி, பரணி ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை தரும். அடுத்து மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாதிரை, பூசம், அஸ்வினி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்கள் ஆனாலும் வெற்றியை தரும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புனர்பூசம், ஆயில்யம், பூரம், ஹஸ்தம், விசாகம், கேட்டை, பூராடம், பூரட்டாதி, ரேவதி, பரணி, ரோஹிணி ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை தரும். அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூசம், மகம், உத்திரை, சித்திரை, அனுஷம், மூலம், உத்திராடம், உத்திரட்டாதி, அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை தரும். அடுத்து பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆயில்யம், பூரம், ஹஸ்தம், சுவாதி, கேட்டை, பூராடம், திருவோணம், ரேவதி, பரணி, ரோஹிணி, திருவாதிரை ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை தரும். அடுத்து ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், மூலம், உத்ராடம், அவிட்டம், அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம் இந்த நட்சத்திரங்களில் எந்த காரியங்கள் செய்தாலும் அது வெற்றியை தரும். அடுத்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், பூராடம், திருவோணம், சதயம், பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியமானாலும் வெற்றியை தரும். அடுத்து பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, கிருத்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை தரும். அடுத்து உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை பெறும். அடுத்து ஹஸ்தம். இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி, மிருகசீரிஷம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை தரும். அடுத்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம், சதயம், உத்திரட்டாதி, அஸ்வினி, திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை தரும். அடுத்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், பூரட்டாதி, ரேவதி, பரணி, புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுசம், மூலம், உத்திராடம், அவிட்டம், உத்திரட்டாதி, அஸ்வினி, கிருத்திகை, பூசம், மகம், உத்திரம், சித்திரை ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை தரும். அடுத்து அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேட்டை, பூராடம், திருவோணம், சதயம், ரேவதி, பரணி, ரோகிணி, ஆயில்யம், பூரம், ஹஸ்தம், சுவாதி ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை தரும். அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூலம், உத்ராடம், அவிட்டம், பூரட்டாதி, அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிஷம், பூசம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை தரும். அடுத்து மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூரம், ஹஸ்தம், சுவாதி, அனுசம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்கள் ஆனாலும் வெற்றியை தரும். அடுத்து பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி, கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை தரும். அடுத்து உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மிருகசீரிசம், திருவாதிரை, பூசம், ஹஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை தரும். அடுத்து திருவோணம். இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி, பரணி, திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை தரும். அடுத்து அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சதயம், உத்திரட்டாதி, அஸ்வினி, கிருத்திகை, புனர்பூசம், பூசம், மகம், சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். அடுத்து சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூரட்டாதி, ரேவதி, பரணி, ரோகிணி, பூசம், ஆயில்யம், பூரம், விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களிலும் செய்யும் எந்த காரியங்களானாலும் வெற்றியை தரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்திரட்டாதி, அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம், ஆயில்யம், மகம், உத்திரம், அனுசம், மூலம், உத்திராடம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரேவதி, பரணி, ரோஹிணி, திருவாதிரை, மகம், பூரம், ஹஸ்தம், கேட்டை, பூராடம், திருவோணம், சதயம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் அனைத்து காரியங்களும் வெற்றியை தரும். அடுத்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், பூரம், உத்திரம், சித்திரை, மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் வரும் அனைத்து நாட்களிலும் செய்யும் காரியங்கள் வெற்றியை தரும். இந்த ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுக்கு சாதகமான நட்சத்திரத்தன்று செய்யும் அனைத்து செயல்களும் ஜெயமாகும். அதேபோல இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் நட்பு கொண்டாலும் அவர்களுக்கு சிறப்பை கொடுக்கும் என்பது ஜோதிட விதி. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.